Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்சக்கீரையில் பச்சடி பண்ண போகிறோங்க. gongura பச்சடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆந்திராவில், அதுதான் செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கீரையை நான் சுத்தம் பண்ணி அதை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ கீரை அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கேஸில் போயிட்டு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கேஸில் வானல் வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 10 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறேங்க. ரொம்ப கார மிளகாங்க, நான் 10 போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி மிளகா வந்து காரம் எப்படி இருக்கிறது பார்த்துட்டு நீங்கள் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயில் தான் இது செய்யணும். நல்லா ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேருங்க. நல்லா தாராளமாக எண்ணெய் சேருங்க. கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. இந்த டைமில் ஒரு 10 காஞ்ச மிளகா பொடிசாக கிள்ளி எடுத்து வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. அது கூடவே ஒரு 2 பெரிய பூண்டுங்க, சின்ன அதை வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாவும் நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லெண்ணன்றதுனால பொங்குதுங்க, வீட்லேயே ஆடின எண்ணெய் அதனால் பொங்குது. இப்போ இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினதும் இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கீரையை சேர்த்துட்டு இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்க வேண்டியது தான் கீரையை. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இப்போ கீரையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. வதங்குச்சுன்னா அந்த எண்ணெயில் வதங்குச்சுன்னா கம்மியாகிடுங்க. இப்போ லைட்டாக வதக்கி விட்டுருங்க. நல்லா அடியிலேருந்து மேலே எடுத்து விட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வதங்கிடும்.
இப்போ கிண்டும் போது 2 கரண்டி வச்சு கிண்டுறேங்க. மேலேருந்து கீழே வரணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பெரட்டி விடுறதுக்கோசம் 2 கரண்டி வச்சு கிண்டுறேன். இது புளிச்சக்கீரைன்றதுனால புளிப்பு அதிலே இருக்குங்க. அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா புளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நம்ம போடும்போது அதிகமாக இருந்தது இல்லைங்களா, வதங்கினதும் கம்மியாகிடுது பாருங்கள். இன்னும் அது அந்த எண்ணெயிலே சேர்ந்து வதங்கும் போது ரொம்ப கம்மியாகிடும். நல்லா கரண்டியால் இது மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா இது அரைக்கவே தேவையில்லைங்க. அந்த நம்ம போட்ட மிளகாவிலேருந்து அந்த காரெல்லாம் நல்லா இறங்கிடும். கீரையில் இருக்கிற தண்ணியே போதுமானது. அதனால தான் நான் சொன்னேன், தாராளமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்க போகிறது கிடையாது, நான் அப்படியே தான் விட போகிறேங்க. இப்போ நீங்கள் வந்து பிஞ்சு கீரையாக எடுத்தீங்கன்னா, நுனி கீரையாக எடுத்தீங்கன்னா அது தானாகவே வதங்கிடும். கொஞ்சம் முத்திரை கீரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தண்டுலாம் தெரியுது. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, பொடி பண்ணி எடுத்துன்னு வந்தால் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் கூட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு பிஞ்சு கீரையை எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம இதை அரைக்கலை இல்லைங்களா, நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு நம்ம கீரையை செய்கிறோம். அதனால் பிஞ்சு கீரையாக இருக்கணும். முத்திரை கீரையாக இருந்ததுன்னா நீங்கள் கத்தியால் நீங்கள் அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமேல இதை போட்டு வதக்கி எடுத்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மசாலா போட்டு லைட்டாக கிளறி விட்டால் போதும். ஏன்னா முன்னாடி நம்ம வறுத்து பொடி பண்ணது சேர்த்து ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஆந்திரா gongura pachadi ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.